அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் பார்க்க போகிறது சுறுசுறுப்பும் புத்துணர்ச்சியும் தரக்கூடிய அருமையான மசாலா டீ இன்றைக்கி எப்படி செய்கிறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த மசாலா டீ செய்கிறதுக்கு முன்னாடி Kayal Samayal பகுதியை முத முதல்ல பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்களா நம்மளோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உடலுக்கு அதிகமாக ஆரோக்கியம் தரக்கூடிய இந்த மசாலா டீ செய்ய தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி ஒரு சின்ன துண்டு தோல் நீக்கினது, பட்டை ஒரு 2 இன்ச் அளவுக்கு, கிராம்பு 2, ஏலக்காய், மிளகு, புதினா இலைகள் 2, குங்குமப்பூ ஒரு சிட்டிகை அளவுக்கு, டீ தூள் நான் 3 ரோசஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை எடுத்துங்க. பால் ஒரு கப்புனா 3/4 கப் அளவுக்கு தண்ணி. வாங்க இப்போ எப்படி டீ போடலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம டீ போடுற சட்டியில் 3/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். ஸோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை விட்டுங்க. தண்ணி கொஞ்சம் நேரம் அப்படியே பாயில் ஆகிட்டு இருக்கட்டும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சோட ஏலக்காய் நல்ல வாசனைக்காக நம்ம அதையும் தட்டிக்கிறோம். இது கூட மிளகையும் தட்டிடுவோம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு உரல் இல்லைன்னா நீங்கள் மிக்சிலையும் போட்டுக்கலாம். இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ தண்ணி வந்து கொதிச்சிட்டு இருக்கு. கொதிக்கிற இந்த ஸ்டேஜில் தட்டி வச்சிருக்கிற இஞ்சி, பட்டை, கிராம்பு, புதினா இலைகள் அதிகமாக சேர்த்திங்கன்னா வாசனை வந்து மாறிடும். அதனால் 2 இலைகளே போதும். இது கூட குங்குமப்பூ ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கட்டும். 2-3 நிமிஷத்துலேயே நல்லா பாயில் ஆகிட்டு இருக்கும்போது இந்த மசாலா எல்லாமே இறங்கி அது வந்து நமக்கு மூளைக்கே ஒரு சுறுசுறுப்பு தரக்கூடிய ஒரு வாசனை நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்க டைமில் நம்ம இதில் டீ தூள் இதில் சேர்க்க போகிறோம். டீ தூள் நான் நார்மலாக 3 ரோசஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதிகமாக சேர்த்திங்கன்னா கசப்பு சுவை வந்துடும். அதனால் உங்களோட டிகாஷனோட அளவை பொறுத்து அரையிலேருந்து 3/4 டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்து கொஞ்சம் நல்லா பாயில் பண்ணுங்கள். இதுவும் ஒரு 2-3 நிமிஷத்தில் நல்லா பாயில் ஆகிடும். இப்போ நல்லா கொதித்து அந்த சாயம் எல்லாமே இறங்கினதுக்கு அப்புறம் நம்ம இதில் பாலை, காய்ச்சின பாலை நான் இதில் ஒரு கப் அளவுக்கு சேர்க்குறேன். அதையும் சேர்த்து இதுலேயும் சாறு இறங்கணும். ரொம்ப நேரம் கொதிச்சிச்சின்னா டீயோட மனம் ருசி எல்லாமே மாறிடும். டீயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு 2லேருந்து 3 வாட்டி கொதிச்சா போதும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் பக்கத்துலேயே இருந்தால் அடுப்பை உடனே நம்ம ஆஃப் பண்ணும். 2 வாட்டி அந்த கரண்டியை வச்சு மேலேருந்து ஆற்றி விட்டாலும் போதும். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இஞ்சி chai தான் நம்ம அதிகமாக குடிப்போம். இதே இது வந்து நார்த் இந்தியன் சைடில் இந்த மாதிரி மசாலா chai அதிகமாக குடிப்பாங்க. ஸோ இது ரொம்ப ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடியது, உடம்புக்கு ஆரோக்கியமான chai. இப்போ பாருங்கள், கடைசியாக நல்ல ஒரு 2-3 வாட்டி பொங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. நல்ல ஒரு மணமான டீ நமக்கு ரெடி. இதை அப்படியே வடிகட்டிட்டு நம்ம சர்வ் பண்ணக்கூடிய கப்பில் 2 குங்குமப்பூ போட்டு அப்படியே நுரை பொங்க ஊற்றி கொடுங்க.
நீங்களும் அப்படியே அந்த சூடோடு குடிச்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். ஸோ இது கூட தேவையான அளவுக்கு சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை கலந்து நீங்கள் சாப்பிடலாம். இந்த மசாலா சாயை பால் இல்லாமலும் பிளெயின் டீயை போட்டு குடிக்கலாம். அப்போ நீங்கள் வந்து டிகாஷனோட அளவை மட்டும் கம்மி பண்ணிங்க. சுவையான ஆரோக்கியமான மசாலா chai ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கே உடனே செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.